கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று அங்கே பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். இதை அடிப்படையாக கொண்ட ஒரு கதையும் ஒரு வேத வசனத்தினுடைய விளக்கத்தையும் நாம் தியானிப்போமாக. ஒரு அமைச்சருக்கு, ஒரு ராஜாவுக்கு ஒரு அமைச்சர் இருந்தார். ஒரு உண்மையான அமைச்சர். அவர் வந்து வேலையில் எல்லாவற்றிலும் உண்மையாக இருப்பார். இவருக்கென்று ஒரு சோதனை வந்தது. என்ன செய்தார்? ஒரு தன்னுடைய வேலைகள்லாம் முடித்துட்டு ஒரு நாள் அப்படியே வயல்வெளியாக போயிட்டு இருக்கும்போது அங்கே ஏழு ஒரு புதையலை போன்ற குடங்கள், ஏழு குடம் அப்படி தலையை நீட்டி நீட்டி அப்படி வெளியில் வந்துக்கிட்டு இருந்தது. அப்போ அந்த ஏழு குடத்தில் ஆறு குடத்தில் பொற்காசுகள், தங்க பொற்காசுகள் நிறைந்திருந்ததை பார்க்கிறார். ஏழாவது குடத்தில் கொஞ்சம் அரைகுறையாக இருப்பதை பார்த்தார். இதை ஏழு எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போகிறார். போகும்போது அங்கே ஆறு குடமும் நிறைந்திருக்கிறதை பார்க்கிறார். ஏழாவது குடத்தில் இருக்க தங்க காசு இன்னும் கொஞ்சம் நிறைஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அவர் அன்றையிலிருந்து பலவிதமான எக்ஸ்ட்ரா ஒர்க்கு செய்ய ஆரம்பிச்சிட்டார். இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு அலுவலக வேலைகளெல்லாம் பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா டியூட்டி செய்ய ஆரம்பிச்சிட்டார். ஒரு நாள் அலுவலகத்தில் இந்த மாதிரி அமைச்சர் இந்த மாதிரி மனசு அலைப்பாய்கிறதை பார்த்துட்டு, அவர் ஒரு ஸ்டெடியான மைண்டு இல்லையேங்கிறத பார்த்துட்டு ராஜா வந்து கூப்பிட்டு கேட்டாரா, என்னப்பா ஒரு மாதிரியாக வேலையே ஒழுங்காக செய்யலையே, உன் மனசு அலைப்பாஞ்சிக்கிட்டு இருக்க, இங்கேயும் அங்கேயும் ஏதோ சம்திங் ஏதோ நடந்திருக்கே உன் வாழ்க்கையில் அப்படி. இல்லை ராஜாவே அப்படின்னார். இல்லை இல்லை, இந்த ஏழாவது கூட என்ன நிறையலையா அப்படின்னு கேட்டாராம். இவருக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சான். என்னடா அது, நாம் வயலில் எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுருந்தது ராஜாவுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. என்ன அமைச்சரே, எனக்கு தெரியாதா, நானும் தினம் அந்த பாதையில் தான் போய் வரேன். அப்போ அந்த ஏழு குடமும் மேலே மேலே வந்துட்டு இருந்துச்சு. அந்த ஆறாவது குடத்துலேருந்து வந்தது என்ன சொல்லிச்சுன்னா, நீ நான் தினம் வந்துட்டு நீ போயிட்டு இருக்க ராஜாவே, இதன் மேலே எதுவுமே ஆசை வைக்காதனால உன்னை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், நீ போயிடு அப்படின்னாராம். நீ எதுவுமே என்னை எட்டி கூட பார்க்கல அப்படின்னு போயிடு. ஆனால் நீ அதன் மேலே ஆசை வச்சது பரசல் பெருசல்ல, அதை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு வச்சு இன்னமும் அந்த சேர்க்கணும்னு அலைப்பாஞ்சிக்கிட்டு இருக்கே, அதுதான் கூடாதுப்பா. அதுதான் வந்து அந்த அந்த ஒரு ஒரு பிரம்மை மாதிரி உன்னை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கேன். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, அப்படியே அவனுடைய வாழ்க்கை வீணாக போயிடுச்சு. இப்படியே மனசு அலைப்பாஞ்சி அலைப்பாஞ்சி மனசில் நிம்மதி இல்லாமல் போயிட்டான். ஸோ அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அதே மாதிரி ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது, பிறர் பொருளை இச்சையாதே என்று ஏற்கனவே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பத்து கட்டளைகளில் ஒன்று பிறனுடைய பொருளை இச்சையாதே, பிறருடைய மனைவியை இச்சையாதே அப்படிங்கிறது. பிற பொருள் மேலே இச்சை வச்சதுனால தானே ஆதாமும் ஏவாளும் இழந்து போயிட்டாங்க. தன்னுடைய தன்னுடைய தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை முழுவதும் இழந்து போயிட்டாங்க இல்லையா? அது மாதிரி இந்த ஆகாப் என்ன செஞ்சான், நாபோத்தினுடைய திராட்சை தோட்டத்தின் மேலே ஆசை வச்சுட்டான். ஆசை வச்சு அவன்கிட்ட போய் கேட்குறான், என்னுடைய கீரை கொள்ளையை தாரேன், உன்னுடைய திராட்சை தோட்டையை கொடு, உன் தோட்டத்தையும் நான் கீரை கொள்ளை ஆக்கிக்கிறேன் அப்படின்னா. ஐயோ, என்னுடைய முற்பிதாக்களுடைய சுதந்திரத்தை நான் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி அவனிடத்தில் சொல்லி அனுப்பிச்சிட்டான். அதனால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அதனால் இதற்கு உடையா உடந்தையாக இருந்த யேசபேல் அவனுக்கு பொய் சாட்சி அவங்களை ஏற்படுத்தி அந்த நாபோத்தை அந்த தோட்டத்தில் கல்லால் எரிஞ்சு சாகடிச்சிட்டாங்க. கடைசியில் எலியாவை கூப்பிட்டு ஆண்டவர் சொன்னார், இந்த நாகாப்பை இந்த ஆகாப்பை இதே இடத்துல நீ சொல்லு, தீர்க்க தரிசனமாக சொல்லு, அந்த நாபோத்தினுடைய ரத்தத்தை இந்த இப்படி சிந்திட்டியே, அதே உன் ரத்தத்தை நாய்கள் தின்னும், உன் மனைவியினுடைய ரத்தத்தை நாய்கள் தின்னும் அப்படின்னு சொன்னது மாதிரி அப்படியே கர்த்தர் பிற்காலத்தில் எலியா சொன்ன தீர்க்க தரிசன வசனம் நிறைவேறினது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நாம் வந்து பிறருடைய பொருள் மேலே ஆசை வைக்காம போதும் என்கிற மனதோடு கூடிய தேவ பக்தியோடு வாழ்வோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி. இந்த மழை புயல் எதுவும் சேதப்படுத்தாதபடிக்கு, எந்த காய்ச்சல் வராதபடிக்கு வேலி அடைத்து பாதுகாத்துக்கொள்ளும். தேவைகளெல்லாம் சந்திங்க, ஒரு குறையும் ஆண்டவரே இல்லாதபடிக்கு நடத்துங்க. அவர்களுடைய தேவைகளை சந்திங்க. அன்றான்றும் உள்ள ஆகாரத்தை தந்த அவர்களை நீர் வழி நடத்தும். ஒவ்வொரு வீட்லையும் நல்ல சந்தோஷம், சமாதானம், சௌக்கியம், ஆரோக்கியத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.